ஒரு திரைப்படத்திற்கு ரூபாய் நாற்பது கோடிகள் என்ற அதிக சம்பளத்தை வாங்கும் இந்திய நடிகை தான் இவர். ஆலியா பட்டோ, அனுஷ்கா சர்மாவோ, தீபிகா படுகோனோ கிடையாது. ஒரு கோடி சம்பளம் என்ற முதல் மைல்கல்லை எட்டியதும் இந்த ஹீரோயின் தான். பாலிவுட்டில் ஹீரோயின்களின் சம்பளத்தை உயர்த்துவதில் முக்கிய பங்கு வகித்தவர் இந்த நடிகை. பாலிவுட் மட்டுமின்றி ஹாலிவுட்டிலும் வெற்றிகரமான நடிகையாக வலம் வந்தவர். தீபிகா, ஆலியா தற்பொழுது பாலிவுட்டை உலுக்கி வருகின்றனர். ஆனால் அவர்களின் அதிக சம்பளம் வாங்கும் இந்திய நடிகைகள் யாருமே கிடையாது. இந்த சாதனைக்கு சொந்தக்காரரே நம்ம priyanka chopra தான். போப்ஸ் அறிக்கையின்படி முன்னாள் உலக அழகி priyanka chopra ஒரு படத்திற்கு ரூபாய் நாற்பது கோடி சம்பளம் வாங்குகிறார். ஆனால் இந்த தொகை ஹாலிவுட்டுக்கானது. ஹாலிவுட் படத்திற்கு நாற்பது கோடி, அதாவது ஐந்து மில்லியன் டாலர்கள். இருப்பினும் அவர் இந்தியாவில் படங்களில் நடிக்கும் பொழுது குறைவான சம்பளமும் வாங்குவது கிடையாது. போப்ஸ் அறிக்கையின்படி பாலிவுட்டில் priyanka chopra ஒரு படத்திற்கு பதினான்கு முதல் இருபது கோடிகள் வரை வாங்குகிறார். இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டில் தமிழன் திரைப்படம் மூலம் அறிமுகமான priyanka chopra அதன் பிறகு வரிசையாக ஹிந்தி படங்களில் நடித்தார். பர்பி, மேரி கும், பாஜிராவ் மஸ்தானி, தில் தடக்னோ தோ போன்ற படங்களில் ஒவ்வொன்றாக ஹிட்டடித்தார். அதன் பிறகு ஹாலிவுட்டுக்கு சென்ற இவர் ஹிந்தி படங்களை குறைத்துக் கொண்டு ஹாலிவுட்டிலும் தொடர்ந்து நடித்து வருகிறார். பாலிவுட்டில் பிரியங்காவுக்கு அடுத்தபடியாக அதிக சம்பளம் வாங்கும் நடிகை deepika padukone ஒரு படத்துக்கு பதினைந்து முதல் முப்பது கோடி வரை வாங்குகிறார். இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.